நேற்று வேறு மாதிரி ஒர்க் பண்ணீங்க. இது வந்து ப்ளவுஸ்ப்பா. லைக் அண்ட் சப்ஸ்கிரைபர் பண்ணுங்க உறவுகளே. You from? நான் உடுமலைப்பேட்டை. என்னது? நீங்கள் அப்பப்போ முன்னாடி இருக்கிறத இழுத்து இழுத்து விளையாடுறது நல்லா இருக்கு. கை வலிக்க செய்யறது நானு நல்லா இருக்காமல்ல? வந்து ஒரு டைம் செஞ்சு பாருங்க, அப்போ தெரியும். சந்தோஷ் ஹாய் வாங்க. க்யூட்டாக இருக்கீங்க, thank you. Deepika hi. எல்லாம் லைக் அண்ட் சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கப்பா. Good morning. சிரிப்பு வருதா? 96 பேர் பார்க்குறீங்க. லைக் அண்ட் சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கப்பா. Ganesh Murthy hi. Deepika hi hi, welcome to Ini Thilaga vlog. Vishnu hi. சிரிச்சிட்டே work பண்ணுறது இன்னும் செம க்யூட்டாக இருக்குது தெரியுமா? அப்படியா? பார்க்கலாம், முடிஞ்சா போகிறேன். ஓகே, இன்னைக்கு சரோன்னு சொல்கிறாங்க, முடிஞ்சா போகிறேன். ஏங்க என்ன சாப்பாடு தெரிலப்பா. அசோகா, இது என்ன ஒர்க்குங்க? சேரி ஒர்க் பண்ணுறதுங்கோ. விஜயராஜண்ணா ஹாப்பி மார்னிங். எல்லாம் லைக் பண்ணிட்டு வாங்க. 3 மணிக்கு போட்டால் வர்றீங்களா? ட்ரை பண்ணுறேன்.
3 மணிக்கு எங்கள் வீட்டு சிங்கக்குட்டி வருமே. சும்மா தான் இருக்கேன். இப்போ மட்டும் என்ன வேலையை செஞ்சுட்டு இருக்கீங்க? இப்போ சும்மா தான் இருக்கீங்க. ஓ, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் வீட்டில் நம்ம லைவை காட்டணும், அதுக்கு தானே. நீங்கள் எந்த ஊருங்க? நான் உடுமலைப்பேட்டைங்கோ. 110 லைக். இனியா குட்டி, இனிமா. ஆமாம், 2 நாளாக சடவுன் ஆகிட்டே இருக்குதுப்பா. ஹாய் கருப்பு, வாங்க கலையண்ணா. ஏன் லைஃப் டைம் சும்மா தான் இருக்கேன். ஓ, நீங்கள் எப்போவுமே சும்மா தான் இருக்கீங்க, பொய் பேசாதீங்க. நம்மக்கிட்ட வந்து பில்டப் பண்ணுறது வேலை அதிகம்னு சொல்லி. ஓ, அது எங்கே இருக்குது? எனக்கு தெரியாது. சாப்பிட்டியா? சாப்பிட்டேன்ப்பா. ஆமாங்க, ஏன் கேட்குறீங்க? நேற்றே எங்கள் அம்மா ஊருக்கு போகலான் இருந்தோம். நேற்று கரண்ட்டெல்லாம் போக முடியல, இன்றைக்கும் போக முடியாதுன்னு நினைக்கிறேன். என்ன பண்ணுறதுன்னு தெரியல. 2 நாள் ஒர்க்கே சரியாக பண்ண முடியலை. ஹாய் அக்கா. முத்துமாரி ஹாய். இன்னும் சாப்பிட்லப்பா. சிங்கிள் ஹாய் வாங்க. ஹாய் அக்கா, thank you. குடிமங்கலமா? Happy morning Balaji. Murthy hi.